வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவானது அன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய சூரிய உதயத்தை மையமாக வைத்து பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றது. அப்படி பார்த்தோமேயானால் தினந்தோறும் சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் அன்றைய தினத்தினுடைய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஹோரைகள் அனைத்துமே நேரம் சூரிய உதயத்தை வைத்துத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அன்றைய தினத்திலே நடத்தி கொண்டு வந்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து க்ஷேமங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 26ஆம் நாள் 09/03/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால் போதாயன அமாவாசை. அதாவது இன்றைய தினம் சூரிய உதயமானது 6:27. அமாவாசையானது இந்த சூரிய உதயத்தை வைத்து கணக்கிட்டு பார்த்தோமேயானால் சரியாக மாலை 6 மணிக்கு அமாவாசை பிறந்து வருகிறது. சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாலேயே 10 நிமிஷத்துக்கு முன்னாலேயே பிறந்துடுறது. அதனால் போதாயன அமாவாசை. இந்த போதாயன அமாவாசைனா என்ன, எப்படி வந்தது அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா மகாபாரத யுத்தத்தில் பஞ்சபாண்டவர்களுக்காக மறுநாள் அமாவாசை முதல் நாளே அவர் தர்ப்பணம் செய்து விடுகிறார். அப்போது சூரியன் சந்திரன் வந்து விடுகிறார்கள். அதனால் தான் போதாயன அமாவாசை.
அதனால் இந்த போதாயன அமாவாசை இன்றைக்கி தான் போதாயன பிராமணர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தினசரி பஞ்சாங்க இன்றைய வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் சனிக்கிழமை என்று மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் 26ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 9/3/2024. சூரிய உதயமானது காலை 6:27. அயனம் உத்தராயணி, ருத்து சிசர ருது, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்ப மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்தசியா சதுர்தசி திதி 28 நாழிகை 52 வினாடி, அதாவது மாலை 6 மணி வரை. அதன் பிறகு அமாவாஸ்யா அமாவாசை திதி. இன்று மாலை 6 மணிக்கு மேல் அமாவாசை திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று மாலை 6 மணிக்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அமாவாசை என்பது இருட்டு நாள். இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த உங்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில் வருஷா வருஷம் செய்தோமே ஆனால் நமது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமே ஆனால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். வாசனம் ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவிஷ்டா நட்சத்திரம். ஒரு நாழிகை 18 வினாடி, அதாவது காலை 6:59 வரை. அதன் பிறகு சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 56 நாழிகை 57 வினாடி. பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5:22 வரை. அதன் பிறகு பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. யோகமான இன்றைய தினம், அதாவது சிரவிஷ்டா நட்சத்திரத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த மாசி மாதம் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மற்றும் சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நாளிலே பிறந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100% சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100% மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் போதாயன அமாவாசை. போதாயனக்கார பிராமணர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு இன்றுதான் கண்டிப்பாக அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்றைய ராகு காலமானது காலை 9:27 முதல் 10:57 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:57 முதல் மாலை 3:27 வரை. குளிகை காலமானது காலை 6:27 முதல் 7:57 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:27 முதல் 8:27 வரை குருஹோரை. காலை 10:57 முதல் பிற்பகல் 12:27 வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம்.
புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:59 முதல் பிற்பகல் 12:36 வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:36 முதல் மாலை 6:13 வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:13 முதல் இரவு 11:50 வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:50 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்று அதிகாலை 5:22 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.